Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க தமிழ்ச்செல்வியை சேது விவாகரத்து பண்ணணும்னா அதுக்கு தமிழ்ச்செல்வியோட வயிற்றுல வளர கரு கண்டிப்பா கலைஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி நேரா ஒரு மருத்துவச்சியை பார்த்து கரு கலைக்கிற மருந்தை வாங்கிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த சாவித்திரி அவசர அவசரமா அந்த மருந்தை எடுத்து மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் தாமரை வந்துட்டு, அம்மா என்னம்மா இது, ஏதோ மருந்து மாதிரி இருக்கு, உடம்புக்கு ஏதாவது முடியலையான்னு கேட்குறாங்க. அடியை பைத்தியக்காரி, இந்த மருந்து எதுக்குன்னு உனக்கு தெரியாதுல்ல? சரி இப்ப சொல்றேன், நல்லா கேட்டுக்க. அந்த தமிழ்ச்செல்வியோட வயிற்றுல குழந்தை வளருதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் அவளை தலை மேல தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறாங்கல்ல, அதான் அந்த குழந்தைய கலக்கிறதுக்காண்டி இந்த மருந்தை வாங்கிட்டு வந்தேன். அவ மட்டும் நல்லபடியா குழந்தைய பெத்தெடுத்து இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டான்னு வையி, அதுக்கப்புறம் இந்த வீட்டில் நமக்கு சுத்தமா மரியாதையே இருக்காது. அதனால தாண்டி இந்த மருந்தை வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சாவித்திரி சொல்லவும், ஏம்மா சூப்பர்மா, இதை மட்டும் நாம நிறைவேற்றிட்டோம்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் அந்த தமிழ்ச்செல்வியோட வயிற்றுல வளர குழந்தை வெளியே வரவே போறது இல்லம்மா. சூப்பர்மா சூப்பர். ஆமா இந்த மருந்தை எப்படி நாம கலந்து எடுத்துக்கிட்டு போய் அவ கையில கொடுக்கறது? நம்மளை பார்த்தாலே தான் அவளுக்கு ஆத்திரம் வருது, நாம கொடுக்கறத அவ என்ன சாப்பிடவா போறா அப்படின்னு தாமரை கேட்கவும், அடியை நாம எதுக்காகடி அவகிட்ட எடுத்துக்கிட்டு போய் கொடுக்கணும்? அவ வீட்டில் சமைச்சு வச்சுட்டு உள்ள உட்காந்து படிச்சுக்கிட்டு தான் இருப்பா. நாம யாருக்கும் தெரியாம ஜன்னல் வழியா போய் அவ குடிக்கிற பால்ல இந்த மருந்தை கொஞ்சமா கலந்தா போதும், அவ கொஞ்சம் சாப்பிட்டாலும் வயிற்றுல எத்தனை மாசம் கருவா இருந்தாலும் சரி அது வயிற்றிலே செத்து போயிடும். இது தாண்டி என்னோட திட்டம்னு சாவித்திரி சொல்லவும், எம்மா செம ஐடியாமா, நான் கூட நம்ம எடுத்துக்கிட்டு போய் கொடுத்தா அவ குடிக்காம போயிடுவாளே, என்ன பண்றதுன்னு நினைச்சேன். சரிம்மா வா, நேரத்தை கடத்த வேணாம், நாம இப்போவே போய் பால்ல மருந்தை கலக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், ஏய் அவசரப்படாதடி, பேசாம அமைதியாயிரு, அந்த தமிழ்ச்செல்வி மட்டும்தான் வீட்டில் இருக்கணும், நம்ம ரெண்டு பேரையும் சேது மட்டும் பார்த்தான்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நம்மளை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவான். யார் இருக்காங்க இல்லைன்னு பார்த்துட்டு தாண்டி உஷாரா அங்கே போகணும், அதனால கொஞ்சம் அமைதியாயிரு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் இங்கே யாருக்கும் தெரியாம தமிழ்ச்செல்வியோட வீட்டுக்கிட்ட போறாங்க. வீட்டுக்கிட்ட வரவும், ஏய் தாமரை, அந்த தமிழ்ச்செல்வி என்ன பண்றான்னு பாரு, அது மட்டும் இல்ல அந்த சேதுவும் என்ன பண்றான்னு பாரு, அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், ஏம்மா தமிழ்ச்செல்வி உள்ள படிச்சுக்கிட்டு தான் இருக்கா, ஆனா சேது மாமா உள்ள இல்ல, வெளியே எங்கேயாவது போயிருக்கும்னு நினைக்கிறேன், நீ சீக்கிரமா அந்த மருந்தை பால்ல கலக்குமா அப்படின்னு தாமரை சொல்லவும் அந்த மருந்தை எடுத்து தமிழ்ச்செல்வியோட வீட்டுக்கு வெளியே ஜன்னல்ல நின்னுக்கிட்டு பால் பாத்திரத்தை மெதுவா திறந்து அந்த மருந்தை கலக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பந்தான் கொஞ்சம் தூரத்துல மலரும் அப்பத்தாவும் வரதை பார்த்துட்டு, எம்மா எம்மா சீக்கிரம் முடிஞ்சதா, அங்க அப்பத்தாவும் மலரும் வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தாமரை சொல்லவும், இந்தா எல்லாம் முடிஞ்சிருச்சுடி, சரி வா நாம எதையாவது சொல்லி சமாளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அப்பத்தா மலருக்கு எதிரில் வரதை பார்த்ததும் அப்பத்தா வந்துட்டு, அடியே கூறு கெட்டவளுகளே எங்கடி போயிட்டு வாரீங்கன்னு அப்பத்தா கேட்கவும், எம்மா என்னம்மா அந்த தமிழ்ச்செல்வி வந்ததுல இருந்தே என்னை ஏமா திட்டிக்கிட்டே இருக்க, ஏன் நாங்கள்லாம் இங்க வரக்கூடாதா, சும்மா தூக்கம் வரலையேன்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்கோம், இப்போ உனக்கு என்ன பிரச்சனைன்னு சாவித்திரி கேட்கவும், உங்களுக்கெல்லாம் எப்படிடி தூக்கம் வரும், அடுத்தவன் குடிய எப்படிடா கெடுக்கலாம்னு ஒவ்வொரு நாளும் கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கீங்க, பேசாம போங்கடி இங்க இருந்து, மலரு நீ வா நாம போய் தமிழ்ச்செல்வியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவும் மலரும் தமிழ்ச்செல்வியை போய் பார்க்குறாங்க. என்ன தமிழே படிச்சுக்கிட்டு இருக்க போல, நேரம் ஆகலையா, படுத்து தூங்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், அம்மாச்சி பால் குடிச்சிட்டு தான் படுக்கணும்னு தமிழ் சொல்லவும், அடியே மலரு போய் தமிழ்ச்செல்விக்கு பாலை எடுத்துக்கிட்டு வந்து அவகிட்ட குடு, குடிச்சிட்டு தூங்கட்டும்னு அப்பத்தா சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு மலரும் பால் எடுத்துட்டு வந்து தமிழ்கிட்ட கொடுக்கவும் அந்த பாலை தமிழ்ச்செல்வியும் குடிச்சிடுறாங்க. சரி தமிழ், நேர நேரத்துக்கு சாப்பிடு, மாத்திரை போடு, சரியா நல்லா படுத்து தூங்கு, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு மலரும் அப்பத்தாவும் அங்கேருந்து கிளம்பி வந்த கொஞ்ச நேரத்தில் சேதுவும் இங்கே வீட்டுக்குள்ளே வாராரு. வீட்டுக்குள்ளே வந்த சேது எப்பவும் போல சாப்பாடு எல்லாம் போட்டு சாப்பிட்டுட்டு தலகாணியை எடுத்துக்கிட்டு வெளியே போய் படுக்கலாம்னு போறாரு. அப்பந்தான் பார்த்தா தமிழ்ச்செல்வி வயித்தை பிடிச்சிக்கிட்டு அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. என்ன இது, இவ இன்னமும் தூங்காம எதுக்காக இப்படி ஒரு ஓரமா வயித்தை பிடிச்சிக்கிட்டு உட்கார்ந்துக்கிட்டு இருக்கா, என்ன ஆச்சுன்னு தெரியலையே, நாம கேட்டாலும் இவ பதில் சொல்லுவாளா, சரி பாவம் வயிறை வேற பிடிச்சிக்கிட்டு உட்கார்ந்துருக்கா, ஏதாவது உதவி வேணுமான்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் ஏய் ஒன்னத்தான் தமிழே ஒன்னத்தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், காதுல விழுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சேது மிரட்டி கேட்குறாரு. ஆனா இங்க தமிழ்ச்செல்வி வந்துட்டு வயித்தை பிடிச்சிக்கிட்டு வலியால துடிச்சு அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்ததும் சேதுவுக்கு ரொம்ப பதட்டமாகி, தமிழ் என்னாச்சு தமிழே, எதுக்காக இப்படி வயித்தை பிடிச்சி உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கன்னு சேது கேட்கவும், ஆ அது வந்து என்னன்னு தெரியல, வயிறெல்லாம் பயங்கரமா வலிக்குது, உயிரே போற மாதிரி இருக்குது, என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதட்டத்தோட தமிழ் அழ ஆரம்பிக்கவும், இரு தமிழ் என்னாச்சு, எதுக்காக இப்போ அழுற, நான் போய் அப்பத்தாவை கூட்டிக்கிட்டு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக இங்கே ராஜாங்கத்தோட வீட்டுக்கு வந்து தூங்கிக்கிட்டு இருந்த அப்பத்தாவை எழுப்பி கூட்டிக்கிட்டு நேராக இங்கே அவுட் ஹவுஸுக்கு வாராங்க. ஐயா சேது, இவ துடிக்கிறத பார்த்தா எனக்கு என்னமோ பயமா இருக்கியா, வயிற்று புள்ளக்காரி வேற, சீக்கிரமா காரை அடியா, இவளை முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் இந்த பக்கம் மலரும் தமிழ்ச்செல்வியை தாங்கி பிடிச்சி ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. இதை எல்லாத்தையும் வெளியே கொட்டகைக்குள்ள உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்த சித்ரா வந்துட்டு, எம்மா என்னம்மா இது, என்னமோ அவளுக்கு வயிறு வலி போல இருக்கு, அவளை என்னம்மா இப்படி தூக்கி போட்டு கூட்டிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கிட்ட சித்ரா கேட்கவும், ஏய் அவளை எப்படி தூக்கி போட்டுக்கிட்டு போனா நமக்கு என்னடி, அவ துடி துடிச்சு அழுகிறத பார்க்கும்போது எனக்கு அப்படியே குளு குளுன்னு இருக்குடி, எம்புட்டு தைரியம் இருந்தா என்னையவே இந்த கொட்டகைக்குள்ள கூட்டிட்டு வந்து விட்டுருப்பா, அவளும் உயிரோட இருக்க வேண்டாம், அவ வயிற்றுல இருக்கிற புள்ளையும் உயிரோட இருக்க வேண்டாம், எது நடந்தாலும் மொத்தத்துல நமக்கு சந்தோஷம்தான், பேசாம அமைதியா படுத்து தூங்குற வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம சித்ரா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஹாஸ்பிட்டல்ல தமிழ்ச்செல்வியை டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களோட மனைவிக்கு ஹெவியான டோஸ் கொடுத்து கருவை கலைக்கலாம்னு பார்த்துருக்காங்க, நல்ல வேளை நீங்க சரியான நேரத்துல கூட்டிட்டு வந்ததுனால அவங்கள நாங்க காப்பாத்திட்டோம், குழந்தைக்கும் எந்த ஆபத்தும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் இதை கேட்டதும் அப்பத்தாவுக்கும் சேதுவுக்கும் அதிர்ச்சியாகுது. சேது என்னையா இது, டாக்டர் இப்படி வயிற்றுல புளிய கரைச்சிட்டு போறாங்க, தமிழ்ச்செல்வி மேல அப்படி யாருக்கியா கோவம், எதுக்காக குழந்தைய கலைக்கணும்னு இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க, ஐயோ கடவுளே, நல்ல வேளை தமிழ்ச்செல்விக்கு எதுவும் ஆகலை, அவளோட வயிற்றுல இருக்கிற பிள்ளைக்கும் எதுவும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் டாக்டர் டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லவும் தமிழ்ச்செல்வியை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வரவும் மலர் வந்துட்டு, ஏன் அப்பத்தா தமிழ்ச்செல்விக்கு நாம தானே பால் கொடுத்துட்டு போனோம், அப்ப அவ நல்லா தானே இருந்தா, ஒருவேளை நாம கொடுத்த பால்ல ஏதாவது கலந்துருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு மலர் கேட்கவும், அடியே மலரு, நீ சொல்லும்போது தான் எனக்கே ஞாபகம் வருது, நாம ரெண்டு பேரும் தமிழ்ச்செல்வியை பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருந்தப்ப அந்த சாவித்திரியும் தாமரையும் தானே அவுட் ஹவுஸ் பக்கத்துல இருந்து வந்தாளுங்க, ஒருவேளை அவளுங்க தான் ஏதாவது பண்ணிருப்பாளுகளோ அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா மலர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே சேது வந்துட்டு, அப்பத்தா நீ சந்தேகப்படுறதுல தப்பே கிடையாது, இது அவங்க பண்ண வேலையாத்தான் இருக்கும், மலரு எனக்கு நீ ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னு சேது கேட்கவும், சொல்லுங்க மாமா அப்படின்னு மலர் சொல்றாங்க. இங்க பாரு மலரு, காலையில எப்பவும் போல எல்லாரோட ரூமையும் பெருக்கிற மாதிரி சாவித்திரி அத்தையோட ரூமுக்கு நீ போகணும். அங்கே ஏதாவது மருந்து கிடைக்குதான்னு பாரு. அப்படி மட்டும் கிடைச்சதுன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோட சேது சொல்லவும் உடனே அப்பத்தா வந்துட்டு, அடியை மலரு, சேது சொல்றதும் எனக்கு சரின்னு தான் படுது. அந்த கேடு கட்டவளுங்க இந்த வேலையை பண்ணாலும் பண்ணியிருப்பாளுக அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் மறுநாள் காலையில எப்பவும் போல மலரும் சாவித்திரியோட ரூமுக்கு போகவும் அப்பத்தா ரூமுக்கு வெளியே நின்று வேவு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மலரும் சாவித்திரியோட ரூமுக்குள்ள போயிட்டு சுத்தம் பண்ணும்போது ஒரு இடத்துல மருந்து பாட்டில பார்த்துடுறாங்க. உடனே அதை எடுத்து முந்தானியில மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா சாவித்திரி வாராங்க. என்னம்மா என்னைக்கும் இல்லாத திருநாளா இன்னைக்கு வந்து என்னோட ரூம் வாசல்ல நின்றுக்கிட்டு இருக்கேன்னு அப்பத்தா கிட்ட சாவித்திரி கேட்குறாங்க. அடியை கொஞ்சம் காத்தோட்டமா அப்படி இப்படி நடக்கலாம்னே வந்தேன் அப்படின்னு அப்பத்தா சொல்லவும், சரிம்மா நீ எதுக்கு வெளியே நிற்கிற, உள்ள வாமான்னு சாவித்திரி கூப்பிடவும், நான் எதுக்குடி உன்னோட ரூமுக்கு வரணும், பேசாம போடி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்க மலரும் சாவித்திரி ரூமுக்குள்ள இருந்து மருந்தை எடுத்து மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்கும்போது சாவித்திரி ரூமுக்குள்ள வந்துடுறாங்க. ஏய் நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு மலரை பார்த்து சாவித்திரி கேட்கவும், ரூம் எல்லாம் ஒரே அழுக்கா இருக்கா, அதான் சரின்னு தொடச்சிட்டு போலாம்னு வந்தேன் அப்படின்னு மலர் சொல்லவும், சரி சரி தொடச்சிட்டு சீக்கிரமா போ அப்படின்னு சாவித்திரி சொல்லவும் மலரும் அந்த மருந்தை எடுத்துக்கிட்டு இதுதான் சாக்குன்னு வெளியே வந்துடுறாங்க. வெளியே அப்பத்தா கிட்ட வந்து, அம்மாச்சி சேது மாமா சொன்ன மாதிரியே அவங்களோட ரூம்ல இருந்து இந்த மருந்தை நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்லவும் உடனே அந்த மருந்தை சேது கிட்ட அப்பத்தாவும் மலரும் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. சேது அந்த மருந்தை வாங்கி தமிழ் கிட்ட கொடுத்து இது என்ன மருந்துன்னு கேட்குறாரு. தமிழ் அந்த மருந்தை வாங்கி படிச்சுட்டு, ஐயையோ இது கருவை கலைக்கிறதுக்காக சாப்பிட்ற மருந்து, இதை எதுக்காக அவங்க எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி ரொம்ப அதிர்ச்சியோட கேட்கவும் உடனே சேதுவுக்கு ரொம்ப கோபம் வருது. இப்போ அவங்கள என்ன பண்றேன்னு பாருங்க, உண்ட வீட்டிலேயே ரெண்டகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இப்படிப்பட்டவங்க எதுக்காக இந்த வீட்டில் இருக்கணும்? அப்பத்தா இவங்க இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு பிடிக்கவே இல்லை, முதல்ல இவங்களை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும். பாவம் தமிழ்ச்செல்வி வயிற்று வலியால துடி துடிச்சு போயிட்டா, அவ வயிற்றுல வளர குழந்தைக்கு ஏதாவது ஆச்சுன்னா யார் பதில் சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு சேது அங்கே இருந்து கோபத்தோட கிளம்பி நேரா ராஜாங்கத்தோட வீட்டுக்குள்ள அப்பா அப்பான்னு சத்தம் கொடுத்துக்கிட்டு போறாரு.